அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வாராஹி அம்மன் வழிபாடு குறித்து தான். அதாவது செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. ஏற்கனவே நம்ம சேனலில் நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். வாராகி அம்மனுக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து வழிபாடு இந்த முறை செய்யும்போது நம்முடைய தீராத கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், நோய் எல்லாமே வந்து நீங்கும் என்பது குறித்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோ வந்து பாருங்கள். அதில் சொல்லியிருக்கக்கூடிய வழிபாட்டு முறையும் மந்திரத்தையும் நீங்கள் சொல்வதன் மூலமாகவும் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாகவும் நிச்சயமாக நீங்கள் இது வரைக்கும் ரொம்ப பெரிய பிரச்சனை, இது யாராலையும் சரி பண்ண முடியாதுன்னு எதெல்லாம் நினச்சிங்களோ அது எல்லாமே வந்துட்டு சூரியனை கண்ட பனி போல் விலகிடும் அப்படின்னே சொல்லலாம். லிங்க் வந்து நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நமக்கு தேய்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போதே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நம்ம அந்த நேரத்தில் வழிபாடு செய்ய மாட்டோம். எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஒம்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போது நம்ம எப்போ வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வழிபாடு செய்யணும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து பத்து மணிக்குள்ளே வந்து வழிபாடு செய்யுங்க. அடுத்து கோவிலுக்கு போகிறவங்க எந்த நேரத்தில் வேணாலும் போய் வழிபாடு செய்யலாம். உச்சிகால பூஜையிலையும் வந்துட்டு கலந்துக்கலாம். ஒருவேளை கோவிலுக்கு போகாமல் வீட்டிலேயே வழிபாடு செய்கிறவங்க மதிய நேர வழிபாட்டை தவிர்த்துட்டு மாலை ஆறு மணியிலிருந்து இந்த திதி முடியக்கூடிய ஒன்பது மணி நாற்பத்தொம்போது நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த முறை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த தேய்பிறை பஞ்சமி இருக்கிறதுனால வழக்கமாக சில கேள்விகள் கேட்பீங்கள, அதுக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன். இப்போ வீட்டில் வந்துட்டு அசைவம் செய்யலாமா, இல்லை நாங்கள் மட்டும் சாப்பிடாம இருந்து வழிபாடு செய்யலாமா, வீட்டில் வந்து குழந்தை கணவர்லாம் வந்து கேட்குறாங்க, அவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துர்லாமா அப்படின்ட்டுலாம் கேட்பீங்க. நான் ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன். நீங்கள் இப்போ வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை பண்ணுறீங்க பாருங்கள் வாராகி அம்மனுக்கு. அந்த நாளில் வேணால் நீங்கள் சூழ்நிலை காரணமாக உங்கள் கணவருக்கு குழந்தைக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு வீடை தூய்மைப்படுத்திட்டு நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடை நீங்கள் மட்டும் அசைவம் சாப்பிடாம கும்பிடலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் பஞ்சமி திதியை பொறுத்த வரைக்கும் வீட்டில் வந்து அசைவம் செய்யவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அன்னைக்கு நீங்கள் முட்டை கூட சாப்பிடாம இருக்கிறது தான் நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இது போல் பஞ்சமி திதி வரும்போது வீட்டில் செய்யாமல் தவிர்த்துடுங்க. வேறு ஒரு நாள் உங்கள் குழந்தைங்களுக்கும் கணவருக்கும் வந்துட்டு நீங்கள் செஞ்சு கொடுத்துடுங்க. அடுத்து திரும்பவும் இன்னும் சில கேள்வி கேட்குறீங்க. அது என்னென்னா, இப்போ பீரியட்ஸ் மூணாவது நாள் கும்பிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க.
மூன்று நாட்களில் கும்பிட வேண்டாம். இப்போ உங்களுக்கு ப்ளீடிங்கே சுத்தமாக வரல அப்படிங்கும்போது நீங்கள் மூணாவது நாள் தலை குளிச்சுட்டு கும்பிடலாம். ஒருவேளை ப்ளீட் ஆகுது அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுதான் வந்து கணக்கு. அதுக்கு மேலே உங்களுக்கு ப்ளீடிங் ஆனாலும் அது ஒன்றும் தவறு கிடையாது. அஞ்சு நாள் கழித்து நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுட்டு வீடு பூஜை அறையெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அடுத்து விக்கிரகம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கு நீங்கள் குறைந்தது ஐந்து பொருட்களால் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா தொடச்சி தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. விளக்கு ரூபமாக வழிபாடு செய்கிறீங்கன்னா விளக்கி தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அன்றைக்கி குறைந்தது ஐந்து விளக்கு நீங்கள் ஏற்றுவது நல்லது. இல்லைன்னா ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா அதுலேயே நீங்கள் அஞ்சு திரி போட்டு ஏற்றிக்கோங்க. அடுத்து தேங்காய் தீபம் ஏற்றுவது சிறப்பு, நல்ல பலன்கள் தரக்கூடியது. இந்த தேங்காய் தீபத்தை தயங்காமல் நீங்கள் வீட்டில் வந்து ஏற்றலாம், கோவில்லையும் ஏற்றலாம், எந்த தவறுமே கிடையாது. இந்த முறை நமக்கு பஞ்சமியானது ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால ஒரு குறிப்பிட்ட ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்முடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். பஞ்சமி நாளில் என்னென்ன பரிகாரங்கள் செய்யலான்னு சொன்னாதான் அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு எது வந்து உங்களுக்கு கிடைக்குதோ, சரிப்பட்டு வருதோ, வசதிப்படுதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடைய முடியும். ஏற்கனவே நான் சொன்னது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய பரிகாரம். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இதில் நான் சொல்லக்கூடிய அந்த இலை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு கிடைக்காது. இப்போது நமக்கு இன்னும் டைம் இருக்குது, இன்னும் மூணு நாள் இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் எங்கேயாவது ரோடு சைடு பார்த்தீங்கன்னா கூட அந்த இலையை நீங்கள் பறிச்சுட்டு வந்து பத்திரப்படுத்தி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது தாராளமாக நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை எந்த தடையும் இல்லாமல் நான் சொல்கிற பரிகாரத்தையும் செஞ்சு முடிக்கலாம். அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருக்கன் இலை தான் வந்து தேவைப்படுது. இந்த எருக்கன் இலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு இலை, விநாயகருக்கு உகந்த இலை அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கஷ்டங்கள், எதிரி தொல்லை, பில்லி, சூன்யம், ஏவல், இப்போ நம்ம வளர்ச்சியை பார்த்து யாராவது பொறாமப்படுறாங்க அல்லது நம்ம மேலே வந்துட்டு வீண் பழி வந்து போடுறாங்க, நம்ம ஒரு தப்பே பண்ணல ஆனால் அதுக்கான பழி வந்து நம்ம மீது விழுகுது, நம்மளால் அதை ப்ரூஃப் பண்ணவும் முடியல, என்னடா இப்படி போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி மனக்குமுறல்கள் இருக்கும் பாருங்க. அதெல்லாம் தீர்ப்பதற்கு இந்த எருக்கன் இலையை வந்து நம்ம பயன்படுத்தினோம்னா நல்ல பலன் வந்து கிடைக்கும். சாதாரணமாகவே இந்த எருக்கன் இலை பரிகாரம் அப்படிங்கிறத நான் ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் செய்ய சொல்லுவேன். ஏற்கனவே இது குறித்து மூன்று வீடியோக்களும் போட்டிருக்கிறேன். இப்போ நமக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து அதுவும் தேய்பிறை பஞ்சமியாக வந்திருக்கிறதுனால தான் இந்த பரிகாரத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சாயந்தரம், அதாவது நீங்கள் மாலை வாராகி அம்மன் வழிபாடு ஆறு மணிக்கு மேலே தானே செய்வீங்க. அப்படி வந்துட்டு செஞ்சு முடிச்சுட்டு இரவு தூங்குவதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். இருண்ட பிறகு தான் வந்து செய்யணும். இப்போ ஒரு இரவு எட்டு மணிக்கு மேலே கூட நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு எருக்கன் இலையை எடுத்துக்கோங்க, நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. கழுவு வேண்டாம், சும்மா மட்டும் அதனுடைய டஸ்ட்டை மட்டும் போக்கிக்கோங்க.
அடுத்தது, உங்கள் வீட்டில் வேப்பெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேப்பெண்ணெயை வந்து அந்த இலையினுடைய மேற்புறமும் பின்புறமும் வந்துட்டு நீங்கள் தடவி விடுவது நல்லது. ஏன்னா வேப்பெண்ணெய்ங்கிறது கசப்பு தன்மை உடையது. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த கஷ்டம், கவலைகள், இந்த எதிரி தொல்லை இதெல்லாமே பார்த்திங்கன்னா கசப்பான அனுபவங்கள் தான். அப்போ அதெல்லாம் நீங்கணுன்னா நம்ம இந்த வேப்பெண்ணெயை வந்து பயன்படுத்தலாம். இப்போ வேப்பெண்ணெய் எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வேப்பிலைகள் வந்து காய்ந்த நிலையில் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா வேப்பிலை பொடி வச்சுருந்தீங்கன்னா கூட அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னா பரவாயில்ல, விட்டுருங்க. இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இந்த எருக்கன் இலையில கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி உங்களுடைய தீர்க்கவே முடியாத பிரச்சனைகள்னு நீங்கள் எதை நினச்சிங்களோ அதை வந்து இந்த இலையில வந்து எழுதுங்க. இந்த எழுதுறதெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளார வச்சே எழுதலாம். ஹாலில் உட்காந்து பொறுமையாக யோசித்து எழுதுங்க. ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கையை மட்டும் எழுதுங்க. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை தான் பெருசாக இருக்குது அப்படின்னா இப்போ அஞ்சு லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எழுதுங்க. இல்லை எதிரி தொல்லை தான் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கும்போது அது எதிரியினுடைய பெயரை எழுதி அவங்களால வரக்கூடிய தொல்லை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. நீங்கள் வந்து பயந்துக்க வேண்டாம். இப்படி எதிரிங்களோட பேரை மென்ஷன் பண்ணால் அவங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்ட்டு நீங்கள் பயந்துக்க வேண்டாம். அதாவது அவங்க இனிமேல் நம்ம வழியில வந்து குறுக்கிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல புத்தி கிடைக்கும். இனிமேல் இவங்க வழியில குறுக்க போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுல வந்து மாற்றம் வரும். அதனால உயிருக்கு பாதிப்பு வந்துருன்ட்டுலாம் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். இப்போ எழுதி முடிச்சுட்டு இந்த இலையை வாராகி அம்மன் படம் வச்சிருந்தாலும் சரி, சிலை வச்சிருந்தாலும் சரி, அங்கே ஒரு நிமிடம் வச்சு இந்த இலையில எழுதுன இந்த பிரச்சனையானதை எனக்கு சீக்கிரமாக வந்து நீங்கள் தீர்த்து கொடுங்க தாயே, என்னால் முடியல, என்னால் இதை சரி பண்ணவே முடியாது, நீங்கள் தான் வந்து இதை சரி பண்ணி தரணும். இப்போ நான் செய்கிற இந்த பரிகாரம் எனக்கு நல்லா வந்து பலன் கொடுக்கணும், இந்த பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. அதன் பிறகு ஒரு ரெண்டு மூணு கற்பூரத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வீட்டுக்கு வெளியில் வந்துருங்க. நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்துட்டு இந்த இலையை வந்து ஒரு தட்டுலேயோ இல்லை ஒரு அகல்லையோ இல்லை ஒரு பெரிய மண் சட்டி மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுலேயோ வந்துட்டு இந்த இலையை வந்து வச்சுருங்க. இல்லைன்னா வெறும் வாசல்லையே கூட வைங்க, எதுவும் வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணுங்க. இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கற்பூரத்தை வச்சு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. ஏற்றி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரமானது நல்லா கொழுந்து விட்டு எரியும். அப்போ நீங்கள் எழுதியிருக்கிற அந்த எழுத்துக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உருகும். இதை நீங்கள் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. அதாவது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ற மாதிரி அப்படியே நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த நெருப்பில் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டே வந்து அதைய பாருங்க. இது எரிஞ்சு முடித்த பிறகு இதை நீங்கள் அள்ளிட்டு போயிட்டு எங்கேயாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா டஸ்ட்பின்ல கூட போட்டுருங்க. அதன் பிறகு நீங்கள் தலையில் மூணு தடவை தண்ணீர் தெளிச்சுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இப்போது இந்த எருக்கையில பரிகாரத்தை இந்த பஞ்சமி அன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வார வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, நான் கமெண்ட்டில் ரிப்ளை கொடுக்குறேன். இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் தேய்பிறை பஞ்சமி என்று பணம் சேர்வதற்கான பரிகாரம் குறித்து சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.